Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம இந்த மாதம் புது வரவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ராஜமல்லி. இது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன செடிகளாக தான் வந்திருக்கு. ஆனால் வந்து நல்ல நிறைய மொட்டுக்களோடு வந்திருக்கு ராஜமல்லி. இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கம்மியாயிடுச்சு இதனுடைய ப்ரொடக்ஷன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா 7 days rose சூப்பராக இருக்குது பாருங்கள். ரோஸு நாட்டு வெரைட்டி ரோஸு, எப்பயுமே நமக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் வளர்ந்துட்டே இருக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிஸ், நாட்டு வெரைட்டிஸுங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கமாக பார்த்திங்கன்னா மிளகு, கொடி மிளகு. அதுக்கப்புறம் இது வெள்ளை நாவல் வந்திருக்கு. இது ஒரு கம்மியாக தான் வந்திருக்கு, காயோடு வந்திருக்கு. நான் இந்த வீடியோ ஆல்ரெடி போட்டிருந்தேன், நம்ம வீட்டு மரத்தில் எவ்வளோ பறித்தோம் அப்படின்னு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோவுக்கு மேலே வந்திருக்குங்க. நான் காமிச்சது அந்த வீடியோவில் காமிச்சது ரொம்ப கம்மி தான், ஒரு தடவை பறிச்சது தான். மற்றபடி வந்து ஆள் ஒரு 10 அடிக்கு உயரத்துக்கு செடி போயிருக்கும். ஆனால் நிறைய காய்ப்பு, ஒரு வருஷம் கூட ஃபெயிலியர் ஆகலை, நல்லா வந்துகிட்டே இருக்குது. டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் டைம் மேங்கோ. அதுக்கப்புறம் இது வந்து கருவேப்பிலை, நாட்டு கருவேப்பிலை. இந்த பக்கமாக பார்த்திங்கன்னா சப்போட்டா, கல்லாப்பட்டி சிக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இந்த வெரைட்டி வச்சுருக்கேன், அது ஒரு வீடியோ போடுறேன். அது ஒரு கிளை உடஞ்சிச்சு, அதனால் வீடியோவாக எடுக்கலை. ஆனால் கண்டினியூஸாக காய் இருந்துகிட்டே இருக்குங்க, அவ்வளோ அருமையாக காய்க்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பலா வெரைட்டிஸு, ரெட் பலாவும் வியட்நாம் பலாவும் வந்திருக்கு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம கஸ்டமர் ஒருத்தருக்கு கோவாக்கு அனுப்பிச்சிருந்தேன் அந்த ரெட் பலா. அவங்க காய்ச்சதுக்கப்புறமா எனக்கு அதை கட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேட்குறக்கே. இந்த பக்கமாக பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு நல்லா ஃப்ரூட்டிங்கோடவே இருக்குது, ஃப்ரூட் வந்திருக்கு. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்டு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த இலந்தை, சீமை இலந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாமே க்ரோ பேக் பாட்டில் வைக்கிறதாங்க. இந்த ஃப்ரூட் வெரைட்டிஸ் எல்லாமே தரையிருந்து வச்சா நிறைய கிடைக்கும். நம்ம வெளியில் ஃப்ரூட்டே வாங்க வேண்டியதில்லை, அந்தளவுக்கு நமக்கு நிறைய கிடைக்கும். பேக்கில் வச்சோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ கிடைக்கும். ஏன்னா அந்த சைஸு அதனுடைய வளர்ச்சி வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா. இது வந்து வியட்நாம் லெமன், இது சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா காய் அருமையாக இதுலேயே எடுத்துருச்சு. நான் கொண்டு வந்து போடும்போது குட்டி குட்டியாக இருந்தது, இப்போ நல்லா அருமையாக காய் திரண்டுக்குச்சு. இது நானே எங்கள் தரையில் ஒன்று வைக்கணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா நமக்கு நிறைய லெமன் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதனால் நல்லா வருது. அந்த கவர்லேயே நல்லா வருது, அதனால் தரையில் இன்னும் சூப்பராக வரும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா, தைவான் பிங்க்கு சூப்பராக இருக்குது.
அதுக்கப்புறம் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா இது இருவாச்சி மல்லி மதர் பிளான்ட்டு. இது இருவாச்சி மல்லி பெரிய பெரிய செடியாக தான் வந்திருக்குது. நல்லா ஹைட்டு 3 அடிக்கு இருக்குது. நல்லா நிறைய பூ எடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து ஆவாரம் பூ சொல்லுவோம் இல்லையா, ஆவாரை அந்த செடி. அதுக்கப்புறமா இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா இது வந்து டீ ட்ரீ. டீ ட்ரீ எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து இது கலர் காக்கரட்டான். இது வந்து மறிக்கொழுந்து, ஹைப்ரிட் மறிக்கொழுந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா மருகு, அது ரோஸ்மெரி. நல்லா பெருசாக பாட்டில் வந்திருக்கு. சூப்பராக தழைஞ்சு வந்துட்டுருக்கு. நம்ம பெரிய செடியாக தான் வச்சோம்னா தான் நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகும் போலங்க. சின்ன செடி அவ்வளோவா செட் ஆகி வளர்றதில்ல. இப்போ நான் கொண்டு வந்து போட்டு ஒரு மாதம் இருக்கும். அது அப்படியே துளிர் விட்டுட்டே இருக்குது. நான் ஒன்றும் ஃபெர்டிலைஸ்லாம் கொடுக்கல, கொண்டு வந்து போட்டதோட சரி, அப்படியே நல்லா துளிர் விட்டுட்டே இருக்குது. சரி எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கிறேன். அப்புறம் இந்த பக்கமாக இது பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் ஊரில் ராமபாணம்பாங்க. நித்தியமல்லி. இதனுடைய சென்னை சைடில் உள்ள பேர் வந்து நித்தியமல்லி. தஞ்சாவூர் சைடில் வந்து சந்தனமுல்லை அப்படிங்கிறாங்க. இதைய வாசனை அதீத வாசனையாக இருக்கும்.